இன்னையோட கிளாஸ் வந்து தேர்ட் டேக்கு போயிட்டுருக்கு. நேற்று கியர் சொல்லி கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நீங்களே எல்லாமே ஆப்ரேட் பண்ணலாம். பொறுமையாக நிதானமாக ஆப்ரேட் பண்ணுங்கள். கிளச் ஃபுல்லாக அழுத்திட்டு ஃபஸ்ட் கியர். கியர் வந்து எல் ஷேப், எல் மாதிரி வரும். கட்டை விரல் என் பக்கம் தள்ளி மேலே. அதுக்கப்புறம் கை எடுத்து steering வச்சுட்டு மூவிங் பாயிண்ட்டு மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க, பொறுமையாக. ரெண்டு மிரரும் கிளியராக தெரியுதுங்களா? இப்போ அந்த நம்ம எந்த டைரக்ஷன் போகிறோன்றதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஃபேஸ் ஃபுல் ரைட்டில் தான் இருக்குது. அப்படியே நீங்கள் லெஃப்ட் அடக்கிங்க. அப்படி இங்கேயே நம்ம லெஃப்ட் அடக்கிட்டோம்னா அதிகமாக ரைட் போகாது. இன்னும் கொஞ்சம் அடக்கணும். இன்னும் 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 இன்னும், ஏன்னா ஸ்லோவாக இருக்கு இல்லையா? அப்படி அடக்கி வண்டியோட முகம் நேரம் ஆன பிறகு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி திருப்பும் போது கையை மாற்றக்கூடாதுன்னு. இந்த கை அப்படி மேலே ஏறிடுச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ திருப்புறோன்ற அளவு வந்து தெரியாமல் போயிடும். இப்போ மெதுவாக ஆக்சிலேட்டரை பொறுமையாக கொடுங்க. அடுத்த கீருக்கும் கிளச் கால் ரெடியாக வச்சுங்க. அப்போ தான் உங்களால் வேகமாக மெரிக்க முடியும். வேகம் சீராக அழுத்துங்க. Okay, slow clutch. ரெண்டாவது என் பக்கம் நேராக. ஓகே, கிளச்சை எடுத்துட்டு முழுசாக எடுத்துருங்க. ஸ்பீடை கொடுங்க. அது கை வைக்கிற விதம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு கீர் வாட்டம் நல்லா வரும். இப்போ ஆக்சிலேட்டரை அப்படியே படிப்படியாக கூட்டிக்கிட்டே வாங்க. உங்கள் கவனம் நல்லா தூரமாக, இந்த பாதி ரோட்டில் நல்லா தூரமாக கவனம். Okay, slow clutch, third neutral, அப்படியே மேலே. அவ்வளோதான். கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீட். இப்போ ஒரே ஸ்பீடாக மெயின்டைன் பண்ணணும். அதிகமாக ஹாஷாக இல்லாமல் ஒரு மீடியமான ஸ்பீடு. ஹாரன் ஒரு முறை லெஃப்ட் இழுக்குது. தேர்ட்லேயே போகலாம், இந்த ஸ்பீட்லேயே போகலாம். அதே மாதிரி எதிர்க்க வராங்க இல்லையா, அவங்கள அதிகமாக கவனிக்காமல் நமக்கு பக்கத்தில் எவ்வளோ ரோடு இருக்குது அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வண்டி அதிகமாக அலையாமல் நேராக போகும்.
லெஃப்ட்டு இன்னும் சாயுது பாருங்கள். அப்படி சாயுதுன்னா லைட்டாக அந்த பக்கம். இப்போ ஸ்டடி. இப்போ என்ன பண்ணுங்கள், ஸ்பீடை ஃபுல்லாக குறைச்சிருங்க. கிளச்சு கொஞ்சமாக பிரேக், ஏன்னா வேகத்தடை இருக்குது. கொஞ்சம் அழுத்தி அவ்வளோதான், விட்டுருங்க. முடிஞ்சது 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 முடிஞ்சது. இது ரொம்ப அதிகம். கிளச்சு எடுக்க வேணாம், கியரை குறைச்சிங்க சக்கி. ஏன்னா மேடு டக்கு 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 டக்குன்னு வேகம் குறைஞ்சிரும். இது நாலாவது, நாலாவது கை வைங்க.
ஆ
கிளச்சு எடுங்க, மெதுவாக எடுங்க. இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ரெண்டாவது அப்படின்ன உடனே உங்கள் கையை என்ன பண்ணுங்க, இப்படி கொண்டு வரீங்கல்ல, இப்படி எடுத்துகிட்டு வரும்போது இப்படி வைங்க.
ஆ
இப்படி என் பக்கம் சாய்ச்சி வச்சிங்கன்னா என் பக்கம் தள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஈஸியாக இருக்கும்.
அது நீங்கள் நேராக வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ரெண்டாவது வரல, நாலாவது மட்டும்தான் வருது.
போட்டு இது இது பண்ணி
ஆமாம், தள்ளி போடுற மாதிரி வரும். சரி, ஆமாம், என் பக்கம் தள்ளி கீழே வரும்.
அந்த சைடு வந்துடணும்.
நியூட்ரல் ஆச்சுனாலே தானாகவே கீர் வந்து நாலாவதுக்கு நேராக வந்துடும்.
வந்துடும்.
அது முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க, தள்ளி போடுற மாதிரி பண்ணுங்க. இப்போ லேசாக வேகம். பிரேக்கோட அளவு நான் சொல்கிறேன், எந்தெந்த இடத்துல எவ்வளோ தேவைன்றது அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா வேகம் ஃபாஸ்ட்டாகவே குறைஞ்சிரும்.
ஃபாஸ்ட்டாகவே போகுது.
லேசாக வேகம், இன்னும் கொஞ்சம் அப்படியே உங்கள் ரோடை மட்டும் அப்படியே ரெண்டாவதுலேயே போகலாம். ஏன்னா இன்னொரு வேகத்தடை வருது.
வேகத்தில்
இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லோ கியரில் இருக்கிறதுனால நீங்கள் வேகத்துலேருந்து மட்டும் காலை எடுங்க. அப்படி காலை எடுத்தீங்கன்னா அதுவே டவுன் ஆகிடும். இதுக்கு வேகம் நம்ம பிரேக் அடிக்கணும், கிளச் அழுத்தணும், எதுவுமே தேவையில்லை.
அவசியம் இல்லை. ஆனால் போயிட்டுருக்கோம் அப்படியே
வண்டி போயிட்டே தான் இருக்கும், நிற்காது. இப்போ எவ்வளோ லெஃப்ட்டு சாயுதுன்னு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி அந்த steering பேலன்ஸ் பண்ணிக்கணும். இது ஏறி இறங்கின பிறகு, அதுவும் ஏறி இறங்கின பிறகு வேகம் கொடுக்கலாம். கொஞ்சம் அப்படி லைட்டாக லெஃப்ட் வந்து இப்போ ஸ்டடி. இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டரை படிப்படியாக மெதுவாக கூட்டிகிட்டு வாங்க. உங்கள் பார்வை ஃபுல் அண்ட் ஃபுல் தரையில் கீழே ஒரே சீராக. Ready, slow, clutch. மூணாவது நியூட்ரல், வெறும் நியூட்ரல் இல்லை, ரெண்டுலேருந்து வெளியே வரணும். வெளியே வந்து லேட் ஆயிடுச்சு. அதுதான் நான் கை வைக்கும்போது அப்படி நேராக அப்படி வைங்க. அப்போ உங்களுக்கு வெளியே தள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
வெளியே தள்ளுறது ஈஸியாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பிடிக்கிறது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பிடிக்கணும். எந்தெந்த கியருக்கு எப்படி பிடிக்கணுன்றதை கவனிக்கணும். அதை கவனிச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும்.
ஈஸியாக வந்துடும்.
கிளச்சை மெதுவாக எடுங்க, மறுபடியும் வேகம் கொடுங்க.
ஒன்றும் இல்லை, கீர் வந்து எந்த கீரில் இருக்குது, நம்ம என்ன கீர் போட போகிறோம் அதை யோசிச்சுட்டு கை வச்சிங்கன்னா இங்கே வந்து நீங்கள் டைம் எடுக்கவே தேவையில்லை, தானாகவே டக்கு டக்குன்னு வந்துடும்.
போகிற டைம் இருக்குது.
இப்போ நம்ம 2ல் இருக்கோமா?
ரெண்டில் இருக்கும்.
2ல் இருக்கோம். இப்போ வேகத்தை அப்படியே கூட்டிகிட்டே வாங்க, இன்னும் கொஞ்சம். அந்த மூணாவது கீர் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் சொன்னேன் இல்லையா, அந்த வண்டியோட 4 மூளை
ஆமாம், மூணாவது இது மேலே இருக்குது.
மேலே இருக்குது. இப்போ யோசிச்சிட்டிங்களா? வேகத்தை கொடுங்க. அதுக்கான வேகம் இருந்தால் தான் அந்த மூணாவது கீர் போட முடியும்.
மூணாவது கீர் போட முடியும்.
வேகம் கூட்டிக்கிட்டே வாங்க, இன்னும் கொஞ்சம். அந்த சத்தம் கேளுங்க, எரிச்சலாக வரும். இப்போ என்ன பண்ணுங்க, ஸ்லோ கிளச், வேகமாக அழுத்திட்டு மூணாவது. அப்போ நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல, தானாகவே வந்துடும். டைமிங் குறைஞ்சிச்சு பாருங்க. இப்போ ஸ்பீடு. அது எப்போ நம்ம கியரை பற்றி யோசிக்கணும்னா, வேகம் கொடுக்குறீங்கள அப்போவே யோசிச்சுக்கிட்டிங்கன்னா கீரில் கை வச்சு நம்ம அதிகமான நேரம் எடுத்துக்க தேவையில்லை.
அப்போ யோசனை பண்ண இப்போ மூணாவதுல இருக்குது.
மூணாவதுல இருக்குது. அடுத்த கீர் நாலாவது போடணும். ஆனால் நாலாவது போடுறதுக்கு ரோடு நமக்கு வசதியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும்.
ஃப்ரீயாக இருக்குதா, யாரும் இல்லையா, போகலாமா அப்படின்னு நம்ம
அதை செக் பண்ணிக்கணும். இப்போ இன்னொரு வேகத்தடை வருது. அந்த இடத்துல நீங்கள் தேர்ட்லேயே போகலாம். ஸ்பீடை மட்டும் குறைச்சாலே போதும். கிட்ட போயிட்டு இன்னும் கொஞ்சம் கிட்ட போயிடலாம். இன்னும் கொஞ்சம் கிட்ட போயிட்டு அப்படியே நேராக பிடிங்க.
ஒரு ஸ்பீடு கம்மி பண்ணிக்கலாம்.
வெறும் ஸ்பீடை மட்டும் குறைங்க, வேறு எதுவும் பண்ண வேண்டாம். காலை எடுத்துருங்க. இப்போ உங்கள் பார்வை தூரமாக, எதுவுமே வேண்டாம், எதுவுமே வேண்டாம்.
பிரேக்கு
ஏன்னா வேகத்தடை ரொம்ப பெருசாகவும் இல்லை, ஸ்லாண்டாக தான் இருக்குது. தானாகவே ஏறி இறங்கிடும்.
ஏறினதுக்கப்புறம்
இப்போ நீங்கள் வேகத்தை மெயின்டைன் பண்ணலாம். வேகம் படிப்படியாக தான் கொடுக்கணும், ரொம்ப ஹார்ஷாக இல்லாமல்.
கொஞ்சம் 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 கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும்.
லைட்டாக லைட்டாக. அந்த வண்டி பாருங்கள் எந்த பக்கமாக போகுது. ஆனால் நம்ம பாருங்கள் இந்த பக்கமாக லெஃப்ட்டு போயிட்டுருக்கோம்.
இந்த
லெஃப்ட்டு அதிகமாக போகிறதுனால நமக்கு பார்வை அதிகமாக கம்மி. ஏன்னா லெஃப்ட்டை நம்மளால் அதிகமாக சீக்கிரமாக பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. ரைட்டுனா பார்த்துடலாம்.
ரைட்டுனா நீங்கள் முன்னாடியிலேருந்து பின்னாடி வரைக்கும் நல்லா பார்க்கலாம். அதனால் கொஞ்ச நாளைக்கு அப்படி ரைட்டில் பிடிச்சே ஓட்டுங்க. ஹார்ன் அடிச்சிருங்க. ஓகே, இப்போ நம்ம நாலாவது கியர் போட போகிறோம். அந்த நாலாவதுக்கான எப்படி போடணும்னு யோசிச்சுக்கிட்டு வேகம் சரியாக இருக்கான்னு மெயின்டைன் பண்ணுங்க. வேகம் இன்னும் கொஞ்சம் கொடுங்க. ஓகே, ஸ்லோ கிளச். நாலாவது. உங்கள் கை எப்போவுமே உள்ளங்கை உங்கள் பக்கம் பார்த்த மாதிரியே தான் இருக்குது.
நம்ம பார்த்த மாதிரி தான் இருக்குது.
ஆனால் தான் உங்களுக்கு அந்த பக்கமாகவே இழுவை வருது. நீங்கள் நேராக வச்சிங்கன்னா எந்த பக்கம் வேணாலும் தள்ளலாம். அதாவது கை கொண்டு வரும்போது நேராக கொண்டு வந்துடுங்க.
இப்படி இந்த பக்கம் ஓ
கீழே உள்ளங்கை கீழே பார்க்கணும், உங்கள் பக்கம் பார்க்கக்கூடாது. உள்ளங்கை எந்த பக்கம் திரும்புதோ அந்த பக்கம் தான் தள்ளுற மாதிரி வரும்.
தள்ளுற மாதிரி வரும்.
இப்போ ஒரே ஸ்பீடாக போகும், போயிட்டே இருக்கும்.
இதில் வேறு ஏதாவது டவுட்டுங்களா?
அந்த கீர் மட்டும்தான் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு.
கீர் ஒன்றும் இல்லை.
நேற்று ஃபுல்லாக மெயின் கீர் இருந்தது.
ஆ ஆ
நானே அப்படியே ஃப்ரீயாக இருக்கும் போல கடையில் அப்படி இப்படி மெயின்டைன் பண்ணினே இருந்தேன்.
சரி சரி.
ஃபுல்லாக ஞாபகம் பண்ணுவேன். அதுக்கு கொஞ்சம்
இப்போ டூ வீலர் நீங்கள் அதுக்கப்புறம் ஓட்டுனீங்களா? டூ வீலர் கீர் வண்டி ஓட்டுனீங்களா?
வண்டி எடுக்கலைங்க, இன்னைக்கு தான் எடுக்க போகிறேன்.
எடுக்கல. இன்னைக்கு கொஞ்சம் இன்னிலேருந்து ஒரு 3 நாள் 4 நாள் கொஞ்சம் அந்த டூ வீலர் ஓட்டுங்க.
ஓட்டிக்கிறேன், ஓட்டிக்கிறேன்,
அது கீர் பற்றி இன்னும் நல்லா வந்துடும்.
தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
ஓகே, இப்போது ஸ்பீட்லேருந்து ஃபுல்லாக காலை எடுத்துருங்க. கிளச்சை நல்லா அழுத்திட்டு வண்டியை நம்ம ஓரமாக நிப்பாட்டிக்கலாம். பொறுமையாக லெஃப்ட் எடுத்துட்டு வாங்க, மெதுவாக டைம் எடுத்து. இப்போ மெதுவாக லெஃப்ட்டு, இன்னும் கொஞ்சம்.
பிரேக்கு
சொல்கிறேன், கால் ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக அழுத்துங்க. பார்வை தூரமாக வச்சுக்கிட்டு பிரேக்கை மெதுவாக அந்த அளவு அப்படியே பிடிங்க. பிரேக்கை கூட்டவும் வேண்டாம், குறைக்கவும் வேண்டாம். இந்த மாதிரி நிற்கணும். சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல் பண்ணிவிடுங்க. கிளச் எதுவும் எடுக்க வேணாம், எடுக்க வேணாம், வண்டி ஆஃப் ஆகிடும். கிளச்சும் எடுக்காதீங்க, பிரேக்கும் எடுக்காதீங்க. இப்போ நம்ம என்ன கியரில் வந்தோம்?
ஃபோர்த்து.
நியூட்ரல். முதல்ல அதை செய்யணும். நியூட்ரல்ன்றது 2 கியருக்கும் நடுவில், இது நியூட்ரல். அதுக்கப்புறம் கிளச்சை விடுங்க, அதுக்கப்புறம் பிரேக்கை விடுங்க. கிளியராக புரியுதுங்களா? இப்போ மறுபடியும் வண்டி எடுக்க போகிறோம். இந்த 4 கியர் போடுறதை இன்னும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி ஓட்டுங்க. மறுபடியும் கிளச், முதல்ல கிளச். அது இல்லாமல் கியரில் கை வைக்கவே கூடாது. இப்போ நீங்கள் என்ன கியர் போட போகிறீங்க?
நியூட்ரல் இருந்து நிறுத்தியாச்சு, நின்றுட்டுருக்கு.
நியூட்ரலில் இருக்குது, வண்டி நின்றுட்டு இருக்கு. இப்போ நம்ம போனோம், என்ன கியர் போடலாம்?
ஃபஸ்ட் கியர் போடலாமா?
First gear.
First gear.
First gear தான் போடணும். அதுக்கு உள்ளங்கை என் பக்கம் திரும்பணும், இல்லைன்னா கட்டை விரல் என் பக்கம் அப்படி அணைச்சி மேலே போட்டுட்டு கை எடுத்து வச்சுங்க. இப்போது கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனமாக நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் அந்த இடம் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக எடுங்க, ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணாமல். இன்னும் கொஞ்சம் எடுத்து அப்படியே நிப்பாட்டிங்க. அவ்வளோதான். இங்கே அப்படியே நிப்பாட்டிங்க. ஓகே, இப்போ steering கை நேர்படுத்திக்கங்க, கொஞ்சம் லெஃப்ட்டு. இப்போ ஆக்சலேட்டரை மெதுவாக கொடுக்கலாம். இப்போ அடுத்த கியரை பற்றி இப்போவே யோசிங்க.
ம்
அதை எப்படி பிடிக்கணும், எப்படி போடணும், அதை யோசிச்சுக்கிட்டு வேகத்தை மெதுவாக கொடுங்க. கொஞ்சம் ஓரமாக வைப்பலாம், ஏன்னா பின்னாடி வண்டிங்க வருது. வேகமாக போகிறவங்க கொஞ்சம் அவசரப்படுவாங்க. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு லெஃப்ட்லேயே போவோம். இன்னும் கொஞ்சம் வேகம், ஸ்லோ கிளச் அழுத்திட்டு ரெண்டாவது உள்ளங்கை என் பக்கம் அப்படி லைட்டாக திருப்புங்க. இல்லை இல்லை இல்லை, உள்ளங்கையை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேணாம், இப்படி வைங்க.
ம்.
என் பக்கம் தள்ளி அப்படியே நேராக கீழே, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ கிளச்சை எடுங்க. அதாவது ரொம்ப கெட்டியாக பிடிக்க தேவையில்ல, சும்மா ஒரு குழந்தையோட கையை நம்ம எப்படி பிடிப்போம் அந்த மாதிரி தக்கையாக வைங்க.
கெட்டியாக பிடிக்க வேணாம்.
அது தானாகவே உங்களுக்கு சொல்லி கொடுக்கும்.
வந்துடும் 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 சொல்லி கொடுங்க.
அதை நம்ம அழுத்துறதுனால என்ன ஆகுதுன்னா தப்பாகுது.
அது ரொம்ப கெட்டியாக பிடிச்சி என்னமோ இப்படி இப்படின்னு இது பண்ணுற மாதிரி இருக்கும்.
ரொம்ப ஃபோர்ஸ் கொடுக்க தேவையில்ல. இப்போ ஆக்சிலேட்டர் அப்படியே கூட்டிக்கிட்டே வாங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் லைட்டாக லெஃப்ட், இன்னும் கொஞ்சம். Okay, slow clutch. மூணாவது நியூட்ரல் வெளியே வரணும், கியர்லேருந்து வெளியே வரணும். நியூட்ரலுக்கு வந்து மூணாவது அப்படியே மேலே, இல்லை அது நியூட்ரல், இன்னும் மேலே கிளச்சு நீங்கள் இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது ரெண்டுலேருந்து நீங்கள் நியூட்ரல் அப்படி வெளியே வரணும், கையை லூஸாக விடணும், அப்படியே மேலே.
ஆ.
இதுதான் மூணாவது. கிளச்சை எடுங்க. இப்போ ஆக்சிலேட்டர் கொடுங்க.
ஓகே, வந்துட்டு தான் அப்படி போனோம்.
உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இங்கே பாருங்கள், இதான் இங்கே தெளிவாக இருக்குது. ரெண்டில் இருக்குது, மூணுக்கு வரணும், இந்த வழியில் வரணும். இது ஃப்ரீயாக இருக்கும்போது என்ன பண்ணுங்கள், கடையில் சும்மா இருக்கும்போது டைம் கிடைக்கும்போது பேனாவில் வரைஞ்சி பாருங்கள்.
வரைஞ்சி வச்சுங்க.
வரைஞ்சி வரைஞ்சி பாருங்கள். சும்மா இருக்கும்போது வரைஞ்சிக்கிட்டே இருங்க. அதை போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். கை கொஞ்சம் கீழே இறக்கிங்க, ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் கொடுங்க. இன்னும் ஒரு கீர் பாக்கி, இன்னும் கொஞ்சம் வேகம். Okay, slow clutch. நாலாவது கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீடு சரியாக இருக்குது, அப்படியே போகலாம். பார்வை தரையில், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தரையிலேயே கவனிங்க. கீரு இந்த கிளச்சு ஏன் உங்களுக்கு லேட் ஆகுது அப்படின்னா நீங்கள் டூ வீலர் ஓட்டாததுனால தான் லேட் ஆகுது.
ம் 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 ம். லேட் ஆகுது.
ஏன்னா இது ரெண்டுமே உங்களுக்கு புதுசாக தெரியுது, ஆனால் தான் உங்களுக்கு இது ப்ராக்டிஸ் ஆகலை.
ப்ராக்டிஸ் ஆகலை.
இது நீங்கள் ரெகுலராக கீர் வண்டி ஓட்டுட்டு இருந்தீங்கன்னா இதுக்கான விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிடும், நான் சொல்லவே தேவையில்லை.
ஓ, தெரிஞ்சிட்டு சொல்ல வேண்டியது இல்லை. இந்த கால் ஆட்டோமேட்டிக்காக போகும், போக ஆரம்பிக்கும்.
ஆட்டோமேட்டிக்காக தானாகவே போக ஆரம்பிச்சிடும். ஸ்லோ பண்ணிங்க, கிளச்சை ஃபுல்லாக அழுத்திட்டு அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கிட்டு வண்டியை நம்ம இப்போ ஓரமாக நிப்பாட்ட போகிறோம். பிரேக்கை சும்மா லைட்டாக கொஞ்சமாக அழுத்துங்க. அழுத்தி அந்த ஸ்கூலோட என்ட்ரன்ஸ் தாண்டா வண்டியை நிப்பாட்டிக்கலாம். அது வரைக்கும் டைம் எடுத்து மெதுவாக உறவாங்க.
லைட்டாக வந்து ஸ்டடி. இப்போ பிரேக்கை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. அவ்வளோதான். அந்த பிரேக்கை அப்படியே பிடிங்க. கொஞ்சம் முன்னாடி போயிடலாம், ஏன்னா பஸ்ஸுங்க வரோம் வெளியே. இன்னும் கொஞ்சம் முன்னாடி பிரேக் விடுங்க விடுங்க. அப்படி வந்து இப்போ மெதுவாக பிரேக் சுத்தமாக நிற்கட்டும். நின்ன பிறகு முதல்ல கீரில் வந்தோம் இல்லையா, அதை நியூட்ரல் பண்ணிக்கணும். நியூட்ரல் ஆன பிறகு கிளச்சை விடணும். கிளச்சை விட்ட பிறகு பிரேக்கை விடணும். ஓகேங்களா? நல்லா ஓட்டுனீங்க. ஆனால் அந்த கீரு கிளச்சு இது ரெண்டு தான் உங்களுக்கு மறந்து போகுது.
கீர் தான் மறந்து மறந்து போகுது.
எந்த கீரில் இருக்கோ எந்த கீர் போடணுன்றது கொஞ்சம் மறந்து போகுது.
போடுறது தெரியும், மறந்து போகுது.
இதே டூ வீலர் ரெகுலராக ஓட்டுறவங்களுக்கு வந்து எப்படி ஞாபகம் வச்சுப்பாங்க அப்படின்னா, அவங்க போகிற வேகத்தை கவனிப்பாங்க. ரெண்டாவது இன்ஜினில் வர சத்தத்தை கவனிப்பாங்க.
டக்குன்னு கீரை வச்சுருவாங்க, சவுண்டு கேட்பாங்க,
ஏன்னா ஒவ்வொரு கீருக்கும் இன்ஜினில் வர சத்தம் கொஞ்சம் மாறும்.
சவுண்டு மாறும் மாறும் மாறும்.
அந்த சத்தத்தை அடையாளம் வச்சு தான் கியரை சேஞ்ச் பண்ணுவாங்க. இப்போ வர வண்டியிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கீருன்றது இண்டிகேஷன் காமிச்சிரும்.
காமிச்சது
பழைய வண்டியிலலாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அந்த இன்ஜினோட சவுண்டை வச்சு தான் கியரை மாற்றுவாங்க.
சவுண்டு. ரெண்டாவது கீரில் போடுறா, மூணாவது போட்டு போடா அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவாங்க சொல்லுவான் சொல்லுவாங்க.
பின்னாடி உட்காந்துக்கிறவங்களே கிளியராக சொல்லிடுவாங்க, இந்த கீர் ஒரே கீரில் போகிற பாருப்பா, கீரை அதிகப்படுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இன்ஜினோட சவுண்டை வச்சு தான் சொல்கிறது.
சவுண்டு வச்சு தான் போவாங்க. ஆனால் அதே மாதிரி இதுலேயும் வந்து அந்த தேர்ட் கியர் ஃபோர்த் கியர் போகும்போதெல்லாம் அந்த இன்ஜின் சவுண்டு கொஞ்சம் ஸ்மூத் ஆகிடுது,
ஸ்மூத் ஆகிடும். இந்த ரெண்டு கீரில் தான் அதிகமாக இருக்கும் கத்தம்.
கத்தும்,
இந்த ஃபஸ்ட்டு செகண்டில் அதிகமாக இருக்கும் ஹாஷாக. இந்த தேர்ட் ஃபோர்த்தில் வந்து ஸ்மூத்தாக இருக்கும்.
ஸ்மூத் ஆகுது.
ஏன்னா உங்களுக்கு அந்த வெயிட்டை இழுக்காமல் இன்ஜினோட ஸ்ட்ரென்த் வந்து வேகம் போகிறதுல தான் இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு கீர் பார்த்தீங்கன்னா வெயிட்டை இழுக்கிறதுல தான் அதிகமான ஃபோக்கஸ்.
ஆமாம், மூவி முன்னாடி தள்ளுறதுக்கு இது பண்ணுது.
வெயிட்டை இழுக்கிறது மட்டும். ஓகே, கிளாஸ் இதோட போதும். இன்னையோட 4 நாள் வந்து அவர் கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்காரு. வண்டி நல்லா ஓட்டுறாரு. இதுக்கப்புறம் வந்து அவரே தனியாக ஓட்டுற அளவுக்கு நாங்கள் ட்ரைன் பண்ண பிறகு நான் உங்களுக்கு அதை வீடியோவாக காமிக்கிறேன். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.